ஏன்னா ஒரு சட்டம் அமலுக்கு வந்துவிட்டு மறுநாள்ல ஒரு தேவை இருக்குன்னா இப்போ அந்த அதுக்கு ஏன் போறீங்க? தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, 3 குற்றவியல் சட்டங்களை தமிழக அரசு ஏற்கவில்லை என்று அறிக்கை விட்டது. அதற்காக ஒரு தனிநபர் ஆணையத்தையும் செலவு பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த தனிநபர் ஆணையம் எதையும் சொல்லுவதற்கு முன்பாக தாங்கள் எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய சட்டத்தின்படி டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷனை தங்கள் கட்சிக்காரரை நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டால் சட்டம் வந்துட்டது, எனவே அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த ஆபத்துகள் இருக்கக்கூடாது என்பது அதற்கும் கூட இப்போ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்பாயிண்டட் ப்ராசிக்யூட்டர்ஸ், அதாவது கவர்மெண்ட் மூலமாக ரெக்ரூட் பண்ணி கவர்மெண்ட் ஜாபாக ப்ராசிக்யூட்டர் இருக்கிறவங்க இது தவறு என்று அதில் ஒரு இடைக்கால தடையை இதுவரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் விதிக்காததுனால government appointed political party leader, இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியை சார்ந்த ஒருத்தர் டைரக்டரேட் ஆஃப் ப்ராசிக்யூஷனாக இருக்காங்க.